ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. தீபாவளி சாரி கலெக்ஷன் ஆல்ரெடி நிறைய போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரி கலெக்ஷன் நிறைய இருக்குது. அது ஒரு ஒரு டிசைனாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா க்ரீன், ரெட்டு, ப்ளூ, அதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் ட்ரான்ஸ்ஃபராக தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரி தான். இது ஒரு வகையான காட்டன் சாரி. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 653. நல்ல ஒரு கோல்டன் கலர் பார்ட்ரு அண்ட் சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா டார்க்காக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இதில் எல்லா கலர்ஸுமே இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி ஹேங் பண்ணிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அடுக்கி வச்சுருப்பாங்க. எந்த மாதிரி சாரி ஹேங் பண்ணிருக்காங்களோ அதே இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இங்கே அடுக்கி வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்து எந்த மாதிரி டிசைன் சொல்லி சொன்னீங்கன்னா எடுத்து விரித்து காட்டுவாங்க, பார்த்துக்கலாம். ஆல்ரெடி மேக்ஸிமம் கடையெல்லாம் அங்கேயே தொங்க விட்டுருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. அதுலேயே வந்து காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா வேறு ஒரு டிசைனிங் வச்சுருக்காங்க பாருங்கள். 653 தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். கட்டினாலும் நம்ம ஒரு ஹீரோயினுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஆன் கேமரா, ஆஃப் கேமரா அந்த எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புரோசோ சாரி. இது 450லேருந்து ஆல்ரெடி போட்டேன். நெக்ஸ்ட்டு பார்க்குறது சிந்தட்டிக் காட்டன். சிந்தட்டிக் காட்டன் பார்த்தீங்கன்னாக்கு 230லேருந்து 400 முடிய இருக்குது. அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்கும். ஆனால் போட்டிருக்காங்க 230 சொல்லி, அது 240, 200, 199 அந்த ரேஞ்சில் இருக்கும். நம்ம எப்பயும் சொல்கிறதா நம்ம போனோம்னா எடுத்து பார்க்கணும். ஹேங்கரில் போடுங்க, எடுத்து பார்த்தா தெரியும். ரேட்டு கார்டில் பார்த்தீங்கன்னா கம்மியானதும் இருக்கும். அது மேக்ஸிமம் எடுத்து பார்க்குறாங்க, அங்கே எங்கே மாற்றி போட்டுருவாங்க பார்த்தீங்களா. ஆனால் நம்ம எடுத்து பார்த்தா தெரியும், ரொம்ப கம்மியாகவே இருக்கும். இது 389 இருக்குது, 200 இருக்குது, 199லாம் இருக்குது. ஆனால் போட்டிருக்கிறது 230லேருந்து போட்டிருக்காங்க. எடுத்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு இந்த மாதிரி வந்திருக்க ஃபேன்சியான ஐட்டம்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ஹேங் பண்ணிருக்காங்க. அந்த ஒயிட் கலர்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் 1746 ரூபா. நெக்ஸ்ட்டு பார்க்குறது 1991 ரூபா இந்த மாடலு. இந்த மாதிரி விலை அதிகமாகவும் இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். நிறைய காட்டனில் பார்த்தீங்கன்னா வேறு லெவல்ஸில் அவ்வளோ அழகாக இருக்குது காட்டன் சாரி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா khadi cotton and with blouse. Khadi cotton பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு 554 ரூபா. காதி காட்டன் வந்து பார்த்திங்கன்னா ப்ளெயினில் வர மாதிரி இருக்கும் சாரி. அந்த ப்ளவுஸ் வந்து ஒர்க்கு வச்சு தனியாக வரும். அந்த ஆலிவ் க்ரீன் பிங்க் எல்லாம் தொங்குது பார்த்தீங்களா, அதுதான். பாக்கி இங்கிட்டு இருக்கிறதெல்லாம் சுங்குடி சாரி 624 போட்டிருந்தாங்க. காதி காட்டன் சாரி வந்து அந்த வித் ப்ளவுஸோடையும் 554 ரூபாய்க்கு வருது. ரொம்ப அழகாக இருக்குது.
இதெல்லாம் கட்டினா வச்சுங்களேன் நீட்டாக இருக்கும். கட்டினீங்கன்னா ஸ்லிம்மாக காட்டும். ஏன்னா வாஷ் பண்ணுறது கொஞ்சம் இதுன்றீங்களா, நான் ஒன்றுமில்ல ஆல்ரெடி வீடியோவில் சொல்கிறேங்க. நீங்கள் வந்து ஷாம்பு போட்டுட்டு பாட்டிலில் நார்மல் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணி 2 லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் ஷாம்பு கலக்கி ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் ஷாம்பு கலக்கிட்டு அதில் வந்து இந்த காட்டன் சாரியை நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் சோக் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன். அடுத்து அலசி காய போட்டுருங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. அயன் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கலர் போகாது. ஒரு ஒருத்தர் உப்பு போட்டு யூஸ் பண்ணுவாங்க, கல்லுப்பு போட்டு அந்த மாதிரி பண்ணலாம். இது ஏற்கனவே சிந்தட்டிக் காட்டன் பார்த்தீங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு வாயல் சேலைகள் தான். 450லேருந்து 600 முடிய இருக்குது. இந்த கலர்ஸ் நிறைய இருக்குது பாருங்கள். க்ரீனில் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா 440, 450 போட்டுருக்காங்க. ஆனால் 440க்கே இருக்குது. நம்ம சொல்கிற மாதிரி எடுத்து பார்த்தவங்களுக்கு தெரியும். ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. உங்கள் சப்போர்ட்டில் இல்லை இல்லைன்னா நாங்கள்லாம் இல்லை, இந்த யூடியூப்பில் இல்லை. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்னால தான் யூடியூப்பில் ஓடிட்டுருக்கு. மறக்காமல் லைக் கொடுக்குறப்ப ஒரு ஹைப் கொடுத்துருங்க. ஒரு 2-3 பேர் எங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டாங்க. கரெக்டாக ஹைப் கொடுத்துருங்க, அதில் வந்து பாயிண்ட் வந்துடுது. அது மாதிரி இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா வீடியோ லைக் கொடுத்துட்டு ஹைப் பண்ணுங்கள். ஒரு ஸ்டார் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அப்போ தான் அந்த லைக் வந்து எங்களுக்கு செல்லும். இப்போ நீங்கள் பார்க்குறதுல வாயில் சேலை, ஃபேன்சி காட்டன் சேலை, அந்த மாதிரி கலெக்ஷன் இங்கே எல்லாம் ஹேங் பண்ணிருக்குது. இது எல்லாமே அண்ட் வித் ப்ளவுஸோடு வருங்க. ஹேங் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் நான் இந்த மாதிரி சாரி தான் இங்கே இருக்கிறத எடுத்து கட்டுவேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலர் பேட் ஆகாது, சுருங்காது, ஏறாது, இறங்காது. நம்ம ஸ்டெப்ஸில் இறங்க போகிற பார்த்து ஏறுறோன்னு வச்சோம் இறங்குறோன்னு வச்சோன்னா அந்த சாரி மேலே ஏறி காட்டும் போது அந்த மாதிரிலாம் காட்டாது. ஏன்னா நல்லாயிருக்கும். இது ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகே அகமத்தில் ரேட்டு கம்மியாக கிடைக்கிது. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே அதனால தான் உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்னா இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு சாரி வேணால் அந்த ரேட்டு தான், 10 சாரி வேணால் அந்த ரேட்டு தான். நிறைய பேர் வாங்க வேணும்ட்டு இருந்தாங்க. நீங்கள் வேணா அங்கே இன்சார்ஜ் இருப்பார், அவரை பார்த்து பேசி கேட்டு வாங்கிக்கிங்க. மொத்தமாக ஹோல்சேலுக்கு வாங்குறீங்க சொன்னாக்கு அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கலெக்ஷன்லாம் நம்ம மதுரை விளக்கு தூணில் இருக்குது, ஏகே அகமத்தில் தான் இருக்குது. அவ்வளோ நம்ம அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்களும் பார்த்து வாங்கிட்டே இருக்கலாம். என்ன காய்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.